NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி கொட்டுக்காளி படத்தோட ட்ரெய்லர் வெளியீட்டு விழா. நடிகர் சிவகார்த்திகேயன் தயாரிப்பில் எஸ்கே புரொடக்ஷன்ஸ் வழங்கும் பி எஸ் வினோத்ராஜ் இயக்கத்தில் நடிகர்கள் சூரி, அண்ணா பென் நடிப்பில் உருவாகியுள்ள படம் கொட்டுக்காளி இந்த மாதம் ஆகஸ்ட் இருபத்தி மூணு அன்று வெளியாகிறது. இந்த படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா இன்று நடைபெற்றது. எஸ்கே புரொடக்ஷன்ஸ் கலையரசு நாங்கள் தயாரித்து வழங்கும் ஏழாவது படம் கொட்டுக்காளி. உலகம் முழுவதும் இந்த படம் பல பாராட்டுகளையும் விருதுகளையும் பெற்றுத் தந்தது. எங்களுக்கு பெருமை. கூழாங்கல் படம் பார்த்ததும் நாங்கள் வினோத்துடன் வேலை செய்ய வேண்டும் என நினைத்தோம். கொட்டுக்காளி மூலம் அது நடந்துள்ளது. வினோத்ராஜ், சூரி, அண்ணாபென் அனைவரும் சிறப்பாக நடித்து கொடுத்திருக்கிறார்கள். இயக்குனர் ரவிக்குமார் பேசும்போது கூழாங்கல் படத்தை விட இயக்குனர் வினோத்ராஜ் அதிக பாய்ச்சல் இதில் நிகழ்த்திருக்கிறார். உலகத்தின் பல்வேறு மொழி படங்களோடு போட்டியிட்டு வெற்றி பெற்ற வினோத்ராஜை பார்க்கும்போது உண்மையிலே பெருமையாக உள்ளது. பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பது இல்லாமல் தரமான படைப்பு கொடுக்க வேண்டும் என்பது இந்த படக்குழுவின் நோக்கமாக உள்ளது. உங்கள் எல்லோருக்கும் இந்த படம் நிச்சயம் வித்தியாசமான அனுபவத்தை கொடுக்கும் என்றார். இயக்குனர் பாலாஜி சக்தி பேசும்போது கொட்டுக்காளி திரைப்படம் மிகவும் யதார்த்தமானது. எந்த படத்திலும் பார்க்காத புது அனுபவத்தை வினோத்ராஜ் கொடுத்துள்ளார். ஒரு பெண்ணுக்கு பேய் பிடித்திருக்கிறது என அவர்களாகவே நினைத்து கொண்டு செல்லும் பயணம்தான் கொட்டுக்காளி. உண்மையிலே யாருக்கும் பேய் பிடிக்கிறது என்பதுதான் கதை. இது எல்லாமே நாம் பக்கத்தில் வாழ்வில் பார்த்த அனுபவம் தான். முந்தைய படங்களை விட சூரி சிறப்பாக நடித்துள்ளார். எல்லா நடிகர்களும் தங்களுடைய ஆத்ம திருப்திக்காக வினோத்ராஜுடன் ஒரு படம் நடிக்க வேண்டும் என்று என சொல்வேன். அந்த அளவுக்கு கலை மீது பக்தி வைத்துள்ளார். இதை தயாரித்த சிவகார்த்திகேயனுக்கும் படக்குழுக்கு எல்லோருக்கும் நன்றி என்றார். இயக்குனர் லிங்குசாமி பேசும்போது உலகத்தில் உள்ள எந்த ஒரு நல்ல படத்தோடு ஒப்பிடும் போதும் இந்த படத்தில் அதன் சாயல் இல்லை, வேறு மாதிரியாக உள்ளது. பாலாசக்திவேல், மிஸ்கின், வெற்றிமாறன் என எந்த இயக்குநரோடு வினோத்ராஜை ஒப்பிட வேண்டும் என தெரியவில்லை. அவர் யார் மாதிரியும் இல்லாமல் தனித்துவமானவர். படத்தை அவ்வளவு சிறப்பாக எடுத்துள்ளார். சூரி நடிப்பில் கருடன், விடுதலை படங்கள் வெற்றி அடைந்தது. அதுபோல கொட்டுக்காளி படம் வெற்றி அடையும் என்றார். இயக்குனர் மிஸ்கின் பேசும்போது கொட்டுக்காளி படத்தை பார்த்தேன். இயக்குனர் வினோத்ராஜ் என்னை செருப்பால் அடித்தது போல இந்த படம் இருந்தது. இளையராஜாவின் தீவிர ரசிகன் நான். அவரது காலில் விழுந்து முத்தமிட தயாராக இருக்கிறேன். அதுக்கடுத்து வினோத்ராஜின் காலில் விழ தயாராக இருக்கிறேன். இந்த படத்தையும் ப்ரொமோட் செய்ய நிர்வாணமாக நடனமாடவும் வேண்டுமென்றாலும் நான் தயார். சமீபத்தில் சிவகார்த்திகேயனுக்கு மூன்றாவது குழந்தை பிறந்தது. கொட்டுக்காளி படம் அவனுக்கு மற்றும் ஒரு குழந்தை. விஜய் சேதுபதியை வைத்து ட்ரெயின் என்ற படத்தை இயக்கி வருகிறேன். விஜய் சேதுபதி அடுத்து சூரியின் நடிப்பை பார்த்து மிரண்டு விட்டேன். காமெடியனாக இருந்து அசுர நாயகனாக வளர்ந்து வரும் சூரியை பார்க்க பிரமிப்பாக உள்ளது. படத்தில் கதாநாயகி அண்ணா பெண் ஒன்றரை வார்த்தை தான் பேசியிருக்கிறார். ஆனால் நிச்சயம் அவரது நடிப்பிற்கு தேசிய விருது கிடைக்கும். சத்தமே இல்லாமல் பெரிய அளவில் கருத்துடன் கொட்டுக்காளி உருவாகி இருக்கிறது என்றார் இயக்குனர் வெற்றிமாறன். சர்வதேச தரத்தில் படம் உருவாகக்கூடிய நம்ம ஊர் பையன்தான் வினோத்ராஜ். சூரி போன்ற மெயின் ஸ்ட்ரீம் நடிகர் வினோத்ராஜ் படத்தில் நடிப்பது அவருக்கு பிளஸ். இதே சமயம் சவாலும் கூட. கூழாங்கல், கொட்டுக்காளி என வினோத் இரண்டு படங்களும் சர்வதேச அளவில் பேசப்படும் பேசப்பட்டிருக்கிறது. பெண்களுக்கான படம், அரசியல் கருத்துக்கள் பேசும் படம், இலக்கியம் பேசும் படம் என அத்தனையும் இருக்கிறது. சூரிய, அண்ணா பெண், தொழில்நுட்ப கலைஞர் என அனைவரும் அந்தந்த கதாபாத்திரம் இருக்கிறார்கள். அவர்கள் நேர்மையான படைப்பு கொட்டுக்காளி என்றார் இயக்குனர் வினோத்ராஜ். எனக்கு ஆதரவு கொடுத்து வரும் எல்லோருக்குமே நன்றி.
சிவகார்த்திகேயன் அண்ணால் தான் படம் இவ்வளவு தூரம் வந்தது, என்னுடைய டீம் அனைவருக்கும் நன்றி என்று சொன்னார் இயக்குனர் வினோத்ராஜ். நடிகை அன்னாபென் எனக்கு இப்படியான கதையை கொடுத்த இயக்குனர் வினோத்ராஜ், நடிகர் சிவகார்த்திகேயனுக்கு நன்றி, படம் உங்களுக்கு பிடிக்கும். நடிகர் சூரி பேசும்போது, நான் பல படங்கள் நடித்து பாராட்டுகள் வாங்கியிருக்கிறேன், ஆனால் இந்த படத்தில் கிடைத்த பாராட்டுகள் எனக்கு பெருமையாக இருக்கிறது. என்னுடைய அம்மா அப்பா செய்த புண்ணியம் தான் இப்படியான நல்ல இயக்குநர்களையும் ரசிகர்களையும் எனக்கு கொடுத்திருக்கிறது. கூழாங்கல் படத்திற்கு நான் மிகப்பெரிய ரசிகன். அந்த இயக்குனர் படத்திலேயே நான் கதாநாயகன் ஆகியிருப்பதற்கு இறைவனுக்கு நன்றி. இந்த படத்திற்காக அமெரிக்காவுக்கு செல்வதற்காக விசாவுக்கு நான் காத்திருந்த ஒரு வாரத்தில் பயந்து விட்டேன். இந்த கேள்வி கேட் கேள்வி கேட்பார்கள், இப்படி பதில் சொல்ல வேண்டும் எனக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். ஆனால் எனக்கு எல்லாமே பதட்டத்தில் மறந்து விட்டது. அதுபோல இத்தனை இயக்குநர்கள் Kottukkaali படத்தை பார்த்தபோது எனக்கு பதட்டமாகிவிட்டது. இப்படி ஒரு படத்தை எனக்கு கொடுத்து இயக்குனர் வினோத்ராஜ் தம்பி சிவகார்த்திகேயனுக்கு நன்றி. அண்ணா பெண் அவ்வளவு இயல்பாக நடித்துள்ளார், படம் பார்த்து சொல்லுகின்றார். நடிகர் சிவகார்த்திகேயன் பேசும்போது, நான் முதலில் கூழாங்கல் படம் பார்த்தேன். அதை புரிந்து கொள்வது கடினமாக இருந்தது. நான் அதிகம் உலக சினிமாக்கள் பார்த்ததில்லை. அறிமுக இயக்குநர்களுக்காக எடுக்கப்படும் படங்கள் ராட்டர்டம் பிலிம் ஃபெஸ்டிவலில் தேர்வாகும் முன்பு கிறிஸ்டோபர் நோலன் தனது படத்திற்கு இந்த விழாவில் விருது வாங்கி இருக்கிறார். அந்த விருதை கூழாங்கல் படத்திற்காக வினோத்ராஜ் வாங்கியிருக்கிறார் என கேள்விப்பட்ட போது எனக்கு புல்லரித்தது. வினோத்ராஜை கொண்டாட வேண்டும் என்பதற்காகவே அவருடைய அடுத்த படத்தை நான் தயாரிப்பதாக சொன்னேன். இந்த படம் வெற்றி அடைந்து நான் முதலீடு செய்த செய்து செய்தது போக எனக்கு லாபம் வந்தால் அதை முதலில் எடுத்து இயக்குனர் வினோத்தின் அடுத்த படத்துக்கு முன்பணமாக கொடுத்து விடுவேன். இன்னும் கொஞ்சம் லாபம் கிடைத்தால் வினோத் போன்ற இரண்டு இயக்குநர்களுக்கு படம் செய்ய முன்பணம் கொடுப்பேன். எனக்கு வாழ்க்கை கொடுத்த இந்த சினிமாவில் என்னால் முடிந்த ஒரு சிறிய உதவியாக செய்வேன் என்றார். நான் காலேஜ் படிக்கும்போது தான் அதிக சினிமா பார்ப்பேன். அப்போது பாலாஜி சக்திவேல், கௌதம் மேனன் என பலரது படங்களை பார்த்து வளர்ந்தேன். இவர்களுக்கான ட்ரிபியூட்டாக Kottukkaali படத்தை பார்க்கிறேன். இந்த படத்துக்காக இசை இல்லை என்று வினோத்ராஜ் சொன்னபோது ஆச்சரியமாக இருந்தது. சூரிய அண்ணா படத்தில் சிறப்பாக நடித்துள்ளார். விடுதலை படத்தை விட Kottukkaali படத்தில் சூரிய நடிப்பு நிச்சயம் ஒரு மார்க் அதிகம் வாங்கும் என நம்புகிறேன். விடுதலை டூ, கருடன், Kottukkaali என இந்த படம் சூரிக்கு ரொம்பவே ஸ்பெஷல். பாலா சக்திவேல், மிஸ்கின், வெற்றிமாறன் என அனைவரும் இந்த படத்தை பாராட்டியிருக்கிறார்கள். தமிழ் சினிமாவில் இயக்குநராவது ஒற்றுமையாக இருக்கிறார் என்பது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது என்றார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை நான் சந்திக்கிறேன்.